என்ன பேசுறோம்னு தெரியாம கை தட்டுறது. அந்த காலத்துல இருந்தே கத்தி வேகமா பேசிட்டானா அந்த சோப்பா இருக்கவன் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லுவான் பாருங்க. அது மாதிரி கத்தி வேகமா பேசிட்டானா கையை தட்டிடுறது. இப்படி கையை தட்டி தான் கருணாநிதியை கூட்டி வந்து உட்கார வச்சோம், இப்படி கையை தட்டி தான் ஜெயலலிதாவை கூட்டி வந்து உட்கார வச்சோம். இன்னும் கையை தட்டி யார் யாரெல்லாம் கூட்டி வந்து உட்கார வைக்க போறீங்கன்னு எனக்கு ஒன்னும் புரியல, ஒன்னும் புரியல. அதனால தமிழகத்தில் மிக பெரும்பான்மையான சமூகம் 1,25,00,000 பேர் வாழுகிறார்கள். இந்த சமூகத்திலிருந்து இது நாள் வரை பாராளுமன்ற உறுப்பினர்களாக அந்த பாராளுமன்ற மண்ணை, இந்திய தேசத்தினுடைய பாராளுமன்ற மண்ணை, இந்த உலகிலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாடு என்று போற்றப்படுகிற இந்த இந்திய தேசத்தினுடைய நாடாளுமன்ற மண்ணை இந்த முத்தரையர்களில் வெறும் 3 பேர் மட்டும்தான் மிதித்திருக்கிறார்கள். அதுவும் மாநிலங்களவை எம்பியாக ஒருவர் கூட இதுவரைக்கும் போகல. 76வது சுதந்திர தினத்தை கொண்டாடி முடித்து விட்டோம். இந்த இந்திய தேசம் வெள்ளைக்காரர்களிடமிருந்து சுதந்திரம் பெற்று விடுதலை பெற்று 76 ஆண்டுகளை கடந்து விட்டது. இந்த சுதந்திர இந்தியாவில் இதுவரை ஒரே ஒரு முத்தரையன் கூட மாநிலங்களவை எம்பியாக போகலைங்கிறது எவ்வளவு பெரிய கேவலம். காலம் காலமாக இந்த முத்தரையர் மக்களை, இந்த முத்தரையர் மக்களுடைய வாக்குகளை வாங்கி தின்று கொளுத்தவர்கள் மாநிலங்களவை எம்பியாக, மக்களவை எம்பியாக பாராளுமன்ற மண்ணை மிதிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு வழங்கல. அதை சொல்றதுக்கு தான் கூட்டம். ஒரு தொகுதி 2 தொகுதியில பெரும்பான்மை இல்லை, 10 தொகுதிகளில் பெரும்பான்மை. பெரும்பான்மை என்று சொன்னால் புள்ளி விவரத்தோடு தான் நாங்கள் சொல்வோம். பொத்தாம் பொதுவா சொல்ல மாட்டோம். இந்த தொகுதியில ஒரு 10,000 பேர் இருப்பான், 50,000 பேர் இருப்பான், 1 லட்சம் இருப்பான் அப்படிலாம் சொல்ல மாட்டோம். புள்ளி விவரத்தோடு சொல்வோம். கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே 31% பேர் முத்தரையர்கள். யாருக்கெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அவர்களெல்லாம் கணக்கெடுத்து பாருங்கள். என்னை விட அதிக எவனும் கிடையாது இந்த கரூர் பாராளுமன்றத்துல. கரூர் பாராளுமன்றம் முத்தரையருடைய தொகுதி, முத்தரையருடைய பாராளுமன்ற தொகுதி. நீங்க கணக்கெடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். விராலிமலை, மணப்பாறை, இந்த 2 தொகுதி போதும். கிருஷ்ணராயபுரம் அடுத்து வேடசந்தூர். யார் இருக்காங்க? கரூர் அரவக்குறிச்சியை விட்டுருங்க, குறைவு. மத்த தொகுதிகள்ல யார் பெரும்பான்மை? 31%. பொய்யா சொல்ல நாங்க புள்ளி விவரத்தோடு சொல்றோம். தமிழகத்திலே 5 தொகுதிகளிலே 30% மேலும், 5 தொகுதிகளிலே 25% மேலும், ஆக மொத்தம் 10 தொகுதிகளிலே, 10 பாராளுமன்ற தொகுதிகளிலே முத்தரையர்கள் பெரும்பான்மை. இருந்து என்ன பலன், என்ன பயன்?
76 வருஷத்துல இப்ப வந்துச்சுன்னா 2024 இந்த பிப்ரவரி மாசத்துக்கு மேல ஒரு நாடாளுமன்ற தேர்தல் அறிவிப்பு வரும். இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா 17வது நாடாளுமன்றம் இது. ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முத்தரையர் வெற்றி பெற்று நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்பியிருந்தீங்கனாவே எத்தனை பேர் வரணும்? எத்தனை பேர் வரணும்? 17 பேர் போயிருக்கணும். ஒரு நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முத்தரையரை அனுப்பியிருந்தாவே 17 பேர் வந்திருக்கணும். ஆனா எத்தனை பேர் போயிருக்காங்க? 3 பேர் தான் போயிருக்காங்க. சரி, தமிழக சட்டமன்றத்துல அப்படியே நம்ம போயிட்டோமா? தமிழக சட்டமன்றத்துல முத்தரையருடைய நிலை என்ன? வரலாற்றுல நாடாண்ட சமூகம், 2000 ஆண்டு கால வரலாறு கொண்ட சமூகம். போட்டிருக்க பாருங்க நம்முடைய வரலாற்று சாட்சி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர். 1349வது சதய திருநாளை கொண்டாட காத்திருக்கிறோம். 2000 ஆண்டு கால பழமை வாய்ந்த சமூகம், வேற எந்த சமூகத்திற்கும் இல்லாத சிறப்பு, நாலடியாரால் போற்றப்பட்ட ஒரே ஒரு சமூகம் இந்த முத்தரையர் சமூகம். எப்படி சேர நாடு இருந்ததோ, எப்படி சோழ நாடு இருந்ததோ, எப்படி பாண்டிய பல்லவ நாடுகள் இருந்ததோ, அதுபோல முத்தரையர் நாடு என்று தனி நாடு கட்டி ஆண்ட பேரினம், இந்த மண்ணையும் மக்களையும் கட்டி ஆண்ட பேரினம். அந்த சமூகத்திலிருந்து இன்னைக்கு சட்டமன்றத்துல எத்தனை பேர் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வெறும் 4 பேர். ஆனா மத்த சமூகங்களை சொல்றேன், இன்றைய சட்டமன்றத்தில் வன்னியர்கள் 29 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இன்றைய சட்டமன்றத்தில் முக்குலத்தோர்கள் 29 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். இன்றைய சட்டமன்றத்தில் கொங்கு வேளாள கவுண்டர்கள் 23 எம்எல்ஏக்கள் இருக்கிறார்கள். ஏன் நாயுடு சமூகத்தை சார்ந்தவர்கள் கூட இன்றைய சட்டமன்றத்தில் 13 பேர் இருக்கிறார்கள். இந்த முத்தரையர் சமூகத்திலிருந்து வெறும் 4 பேர் தான். எப்படி பாருங்க, பெரும்பான்மையான மக்கள் தொகை, தமிழக மக்கள் தொகையில 1,25,00,000 பேர் முத்தரையர்கள், அதாவது 15% பேர் முத்தரையர்கள் இருக்கும். இருந்தும் சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் நம்மால் செல்ல முடியவில்லை. காரணம் என்ன தெரியுமா? காரணம் என்ன தெரியுமா? நீங்க அகமுடையார்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றலைன்னு சொன்னா அகமுடையார்கள் மான உணர்ச்சியோட வாக்கு செலுத்த மாட்டார்கள். வன்னியர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் வன்னியர்கள் மான உணர்வு ஒன்று அந்த கட்சிகளுக்கு வாக்கு செலுத்த மாட்டார்கள். அது அதிமுகவா இருந்தாலும் சரி, திமுக இருந்தாலும் சரி. அதே போல கொங்கு வேளாள கவுண்டர்களுடைய கோரிக்கையை எந்த ஒரு அரசாங்கமும் நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் அவர்களும் மான உணர்ச்சியோடு வாக்கு செலுத்த மாட்டார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி தன்னுடைய தேவை என்பது என்னவென்றே தெரியாமல் ஒரு கோட்டர் கொடுத்தால் போதும், ஒரு கோழி பிரியாணி கொடுத்தால் போதும், சேலை கொடுத்தால் போதும், வேட்டி கொடுத்தால் போதும், நான் வாக்கு செலுத்துகிறேன் என்று மானங்கெட்ட சமூகமாக நீங்கள் வாக்கு செலுத்துகிற விளைவுதான் இவ்வளவு பெரிய அவலம். எதையும் சிந்திக்கிறது இல்ல. யார் வாக்கு கேட்டு வந்தாலும் ஆரத்தி தட்டை தூக்கிட்டு நிக்கிறது தாய்மார்கள். தாய்மார்களே, நீங்கள் சாதாரணமாக அண்டி ஒண்டி பிழைக்க வந்த சமூகம் அல்ல. 2000 ஆண்டு காலத்திற்கு முன்பாகவே நாடாண்ட பேரினத்தினுடைய புதல்வர்கள். அத மனசுல நினைச்சுக்கோங்க. ஆரத்தி தட்டை தூக்கிக்கிட்டு பிச்சை எடுக்க நிக்கிறது மாதிரி இனிமே எந்த வேட்பாளர் வந்தாலும் சரி, எவ்வளவு வந்துரும்? ஒரு நாள் வேலைக்கு போனா இன்னைக்கு 1000 ரூபாய் கிடைக்குது, 500 ரூபாய் கிடைக்குது, 100 ரூபா 50 ரூபாயே போடுவான். ஒரு கிராமம் சார்பாக ஒரே ஒருத்தர் எங்க பகுதிக்கு வந்திருக்கிற வேட்பாளர் நீங்கள், உங்களை நாங்கள் வரவேற்கிறோம். அதற்கு எங்க கிராமம் சார்பாக ஒருத்தர் ஆராத்தி தட்டு. ஏன்னா நாடாந்த சமூகம் தட்டு ஏந்த கூடாது. இப்படியெல்லாம் செய்து செய்து நாம் தன்னிலையை மறந்து திராவிட கட்சிகளுக்கு அடிமையாகி ஓட்டு போட்டதனுடைய விளைவுதான் அவங்கெல்லாம் 23 எம்எல்ஏ, 24 எம்எல்ஏ, 29 எம்எல்ஏன்னு வன்னியர்களும் கொங்கு வேளாள கவுண்டர்களும் முக்குலத்தோர்களும் போகும்போது நம்ம 4 3 இன்னும் உக்காந்து தெரு தெருவா கத்திக்கிட்டு இருக்கோம். இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும்ல. இதுவரை எத்தனையோ சங்கங்கள் இருக்கலாம், எந்த சங்கங்களாவது இது 6வது பாராளுமன்ற தொகுதி கூட்டம். எல்லாரும் சொல்லுவான் முத்தரையர்கள் பெரும்பான்மை, முத்தரையர்கள் பெரும்பான்மை மட்டும் சொல்லுவான். ஆனா அந்த பெரும்பான்மை நிரூபிக்க தவறுவான். வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் கட்சி அதை நிரூபிக்கிறது. 6வது இடத்துல நிரூபிக்கிறது. 2023 கடந்த ஆண்டில் மட்டும் 28 பொதுக்கூட்டங்கள். இந்த 28 பொதுக்கூட்டங்களும் நகரின் மைய பகுதியிலே குறைந்தபட்சம் 1000 நபர்களை திரட்டி பொதுக்கூட்டம், குறைந்தபட்சம் 5000 நபர்களை திரட்டி மாநாடு, 3 லட்சம் பேரை திரட்டி தென்னகமே திரளும் வளையர் வாழ்வுரிமை மாநாட்டை நடத்தி காட்டிய அமைப்பு வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கம், தமிழர் தேசம் கட்சி. நிரூபிக்கிறோம்ல. எந்த சமூகங்கள்லாம் கூட்டங்களை கூட்டுகிறார்களோ, எந்த சமூகங்கள்லாம் ஒன்றாக திரளுகிறார்களோ அந்த சமூகத்தை பார்த்துதான் அரசாங்கம் பயப்படுகிறது. வன்னியர்களை பார்த்து பயப்படுதில்ல. வன்னியர் இடஒதுக்கீடு சட்டம் என்னைக்கு வந்து சட்டமன்றத்தில் நிறைவேற்றினாங்களோ அதே தேதியில தான் வளையர் புனரமைப்பு வாரியமும் அதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டது. என் அன்பார்ந்தவர்களை தெளிவாக கேட்டுக்கொள்ளுங்கள்.
அதிமுக அரசாங்கம் இருக்கும் போது வன்னியர் இடஒதுக்கீடு சட்டம் நிறைவேற்றப்படுகிறது. அதே தேதியில வளையர் புனரமைப்பு வாரிய அரசாணை வெளியிடப்படுகிறது. இப்ப திமுக அரசாங்கம் வந்ததற்கு பிறகு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சட்டத்தை உடனே நடைமுறைப்படுத்துச்சு. 28 கூட்டத்துல பேசிட்டோம். இது 6வது மாநாட்டுல பேசுறோம். 4 பொதுக்கூட்டம், 4 ஆர்ப்பாட்டங்கள்ல பேசிட்டோம். இன்ன வரைக்கும் ஒரு கையெழுத்து போட மாட்டேங்கிறார் ஐயா ஸ்டாலின். இங்க திமுக ஓட்டு போட்டவங்களா இருப்பீங்க. வளையர் புனரமைப்பு வாரியம், வளையர் அம்பலகாரர் சேர்வை உள்ளிட்டோருக்கான புனரமைப்பு வாரியம் அமைப்பதற்கு ஒரு கையெழுத்த போட மாட்டேங்கிறார். வன்னியர்களை பார்த்து பயப்படுகிற ஸ்டாலின் வளையர்களை பார்த்து பயப்பட மறுக்கிறார். காரணம், வளையர்கள் கோரிக்கையா கோற்றான் வரும்போது கோற்று பக்கம் நிற்பான், மத்த சமூகம் எல்லாம் கோரிக்கை பக்கம் நிற்பாங்க. எங்களுக்கு இந்த கோரிக்கை செய்து விடு அப்படின்னு நிற்பாங்க. இந்த அரசாங்கம் வந்ததற்கு பிறகு அகமுடையார்களை சரி செய்வதற்காக மருதிருவர்களுக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க. வன்னியர்களை சரி செய்வதற்காக 17 இடஒதுக்கீடு தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டுறாங்க. பறையர்களை சரி செய்வதற்காக அயோத்திதாச பண்டிதருக்கு மணிமண்டபம் அறிவிக்கிறாங்க. அருந்ததியர்களை சரி செய்வதற்காக மாவீரன் பொல்லானுக்கு மணிமண்டபம் அறிவிக்கிறாங்க. மறவர்களை சரி செய்வதற்காக பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மணிமண்டபம் அறிவிக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர்களை சரி செய்வதற்காக தியாகி இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் அறிவிக்கிறாங்க. ஆனா கட்டி 2.5 வருஷம் ஆச்சு. இதே திருச்சி மாவட்டத்துல கட்டி 1 கோடி ரூபாய் செலவுல கட்டி முடிக்கப்பட்டு 2.5 வருஷம் ஆச்சு மணிமண்டபம். பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய மணிமண்டபம். அந்த மணிமண்டபத்தை திறக்க மறுக்கிறது இந்த திமுக அரசாங்கம். அப்ப என்ன நினைக்கிறாங்க பாருங்க. வன்னியரை பார்த்து பயப்படுகிற அரசாங்கம், முக்குலத்தோரை பார்த்து பயப்படுகிற அரசாங்கம், கொங்கு வேளாள கவுண்டரை பார்த்து பயப்படுகிற அரசாங்கம் உங்களை பார்த்து பயப்படுக மறுக்கிறது. பயப்படுனா என்ன செய்யணும்? வன்னியர்கள் ஒன்னா நின்று வாக்கு செலுத்துவார்கள். எங்க தலைவர் பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராம்தாஸ் தான் சொல்லுவாங்க. பறையர்கள் எங்க தலைவர் டாக்டர் தொல் திருமாவளவன் தான் என்று சொல்வார்கள். கொங்கு வேளாள கவுண்டர்களும் அதே போல அவருடைய தலைவர்களை சொல்வார்கள். ஒன்னா நின்று வாக்களிப்பார்கள் தேர்தல் சமயத்துல. நம்மால் தேர்தல் சமயத்துல மட்டும்தான் போவான். நான் அதிமுக காரன், நான் திமுக காரன் எவனாவது வந்தா கிளை செயலாளர்னா கிளை செயலாளர் அடி, இந்த சமூகத்திற்கான விடுதலை உண்டு. இவன் என்ன பண்றான் அப்படின்னா, ஒரு கட்சியில கிளை செயலாளரா இருக்கிறது காலம் முழுக்க சாவர வரைக்கும் கிளை செயலாளர் தான். அந்த கிளை செயலாளருக்கு என்ன பலன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தேர்தல் வரும்போது 5000 ஓவா வரும் பூத்து காசு, பூத்துக்கு காசு கொடுப்பான் 5000 ஓவா. அந்த 5000 ஓவாய பொறுக்கி திங்கிறதுக்கு இவன் புரோக்கர் வேலை பார்க்கறது. அம்மா அவன் சொந்தக்காரன்லாம் ஓட்டு போடு, நீ திமுகவுக்கு ஓட்டு போடு, நீ அதிமுகவுக்கு ஓட்டு போடு, புரோக்கர் வேலை பார்க்கறது. இப்படி பார்த்து பார்த்து கெட்டு குட்டி சோறு ஆயிடுச்சு இந்த சமூகம். இனியும் இந்த சமுதாயத்திற்கான துரோகத்தை செய்யாதீர்கள்.
இந்த சுதந்திரம் அடைந்து 76 வருஷத்திலே வெறும் 12 அமைச்சர் தாங்க ஆயிருக்கான். ஒரே ஒரு பீரியட்ல, ஒரே ஒரு ஆட்சி காலத்துல 12 அமைச்சர் இருக்கிற சாதியெல்லாம் இருக்கு. முக்குலத்தோர், கொங்கு வேளாள கவுண்டர், வன்னியர்கள்லாம். போன ஆட்சியில முக்குலத்தோர்கள் மட்டும், எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில முக்குலத்தோர்கள் 9 அமைச்சர்கள். ஆனா அந்த 76 வருஷத்திலே முத்தரையர்கள் வெறும் 12 அமைச்சர்கள் தான். என்கிட்ட ஒரு நண்பர் சொன்னார். என்ன சொன்னார்னா, இந்த லிஸ்ட் எல்லாம் கேட்டாரு, உங்க சமூகத்திலிருந்து எத்தனை பேர் எம்எல்ஏ, எம்பி இதெல்லாம் அனுப்பிவிடுங்கன்னு சொல்லி கேட்டார். பத்திரிகை துறை நண்பர் வாங்கி பார்த்துட்டு சொன்னார், மிகப்பெரிய போராளி சமுதாயமா இருக்கும் நினைச்சேன், பெரிய ஏமாளி சமுதாயமா இருக்குது உங்க சமுதாயம் சொன்னார். உண்மையிலே ஏமாளி சமுதாயம். ஒரே ஒரு ஆட்சி காலத்திலே 12 அமைச்சர்களை பெற்று விடுகிற தகுதி இருக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு மத்தியில் சுதந்திரம் அடைந்து 76 ஆண்டு காலத்திலும் வெறும் 12 அமைச்சர் தான் ஆயிருக்கும். அதிகபட்சமா 8 எம்எல்ஏ தான். அதிகபட்ச எண்ணிக்கையே 8 எம்எல்ஏ தான் 2006ல நினைக்கிறேன். அப்ப இதையெல்லாம் யார் பேசுவது? நீங்க ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறீங்களே, இங்க இருக்க ஐயா காந்திராஜன் பேசுவாரா? ஐயோ, முத்தரையர்களுக்கான பிரதிநிதித்துவம் மறுக்கப்படுகிறது, முத்தரையர்கள் அடக்கப்படுகிறார்கள், ஒடுக்கப்படுகிறார்கள் அப்படின்னு பேசுவாரா? இல்ல அக்கா ஜோதிமணி அவர்கள் நாடாளுமன்றத்துல பேசுவாங்களா? முத்தரையர்கள் இதுவரைக்கும் நாடாளுமன்ற மண்ணை மிதிக்கவே இல்லை, மாநிலங்களவை உறுப்பினரா வரல, அதனால ஐயா ராகுல் காந்தி அவர்களே அவர்களுக்கு ஒரு நியமன எம்பி பதவி கொடுங்கன்னு பேசுவாங்களா? அக்கா சோதிமணி பேசுவாங்களான்னு கேட்கிறேன். 13 முறை இந்த கரூர் பாராளுமன்ற தொகுதியிலே கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம் 13 முறை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். என் அன்பார்ந்தவர்களே கேட்டுக்கொள்ளுங்கள், 13 முறை நீங்கள் கொங்கு வேளாள கவுண்டர்களை வெற்றி பெற வைத்திருக்கிறீர்கள். தவறு சொல்ல, அதிகாரம் என்பது ஒரே இடத்துல போய் குவிய கூடாது, அதை பகிர்ந்து அளிக்கணும். 5 முறை 6 முறை கொங்கு வேளாள கவுண்டர் ஜெயிச்சிங்களா, அடுத்து யார் இருக்கா, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும்ல. 13 முறை ஜெயித்திருக்கிறார்கள், 13 முறை வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதனால இதையெல்லாம் சரி செய்யணும், இதையெல்லாம் மாற்றணும் அப்படின்னா இப்ப உட்கார்ந்து கேட்டா மட்டும் பத்தாது, தேர்தல் நேரத்துல சரியா முடிவெடுக்கணும். தேர்தல் நேரத்துல வீர முத்தரையர் முன்னேற்ற சங்க தலைமை, தமிழர் தேசம் கட்சியினுடைய தலைமை என்ன முடிவு எடுக்கிறதோ அதுதான் எங்களுடைய முடிவு என்று ஒரு சேர நிக்கணும். திருச்சி மாவட்டம்னா அது டெல்டா மாவட்டம் சொல்லுவான், காவிரி படுகை மாவட்டம்னு. ஆனா இங்க வையம்பட்டில குடிக்கிறதுக்கும் தண்ணி இருக்காது, கழுவுறதுக்கும் தண்ணி இருக்காது. காவிரி ஆனா போகுது திருச்சியில, அந்த திருச்சி மாவட்டத்துக்குள்ளதான் வையம்பட்டி இருக்குது, மணப்பாறை சட்டமன்ற தொகுதி இருக்குது. ஆனா இங்க குடிக்க தண்ணி இருக்காது, தினம் தினம் போராட்டம் பண்ணுவாங்க. இதுதான் 50 ஆண்டு காலம் உங்களுடைய வாக்குகளை வாங்கி ஆட்சி கட்டில் அமர்ந்திருக்கக்கூடிய வேலை. இந்த 50 வருஷத்துல ஒரு அணை கூட கட்டல. காமராஜர் ஆட்சி காலத்துல கட்டப்பட்ட அணை மட்டும்தான். அதனால நேரம் குறைவா இருக்கு. எல்லாம் 6 மணிக்கு கூட்டத்துக்கு வாங்கன்னா, 6 மணிக்கு கூட்டம் வந்துருங்க அப்படின்னா 8 மணிக்கு வரீங்க. மாவட்ட செயலாளர்கள்லாம் சொல்றேன், உங்களையெல்லாம் மாவட்ட செயலாளர், ஒன்றிய செயலாளர் எல்லாத்தையும் சொல்றேன், உங்களையெல்லாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆக்கி அப்படியே சட்டமன்றத்துக்கு அனுப்பிடணும், பஞ்சாயத்து தலைவர் ஆக்கி இந்த கிராமங்கள்ல உட்கார வைக்கணும், கவுன்சிலர் ஆக்கி இந்த கிராமங்களுக்கு சேவை செய்ய வைக்கணும். பெருங்கனவு கண்டுகிட்டு இருக்கார், பெருங்கனவு கண்டுகிட்டு இருக்காரு. நீங்க 6 மணி கூட்டத்துக்கு 8 மணிக்கு வந்தீங்கன்னா இன்னும் 1000 கேகேஸ் வந்தாலும் இவங்களை திருத்த முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. காலம் தவறாம இருக்கணும். 9:30 மணிக்கெல்லாம் முடிக்கணும்னு காவல்துறை. மணி இப்பவே 9:30 ஆயிடுச்சு தான் தலைவர் பேசணும். அதனால இனி வரும் கூட்டங்கள்ல நீங்க சட்டமன்றத்துக்கு போகும்போது காலையில 10 மணிக்கு போறதுக்கு பதிலாக இப்ப நைட்டு 10 மணிக்கு போற மாதிரி ஆகி போயிடும். அதனால இதையெல்லாம் மாற்றிக்கங்கன்னு சொல்லி தட்டி எழுப்புவோம் தமிழர்களை, கட்டி முடிப்போம் தமிழர் தேசத்தை. நன்றி.